நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இப்போ திண்டல் ஏரியாவில் ஸ்கூல் காலேஜ் அருகில், மிக மிக அருகில் வெள்ளாளர் காலேஜ், கீதாஞ்சலி ஸ்கூல், வேலம்மாள் போத்தி கேம்பஸ், சைத்தன்யா, அனைத்து பள்ளி கல்லூரிகள் அருகில், மிக மிக அருகில் இந்த வீடு இருக்குங்க. வீடு பார்த்திங்கன்னா விஐபி ஏரியா, 1650 சதுரடி காலி இடம், சைட் ஏரியா, 2200 சதுரடியில் கட்டடம் கட்டியிருக்கிறாங்க. கீழே டபுள் பெட்ரூம், மேலே ஒரு பெட்ரூம், டியூப்ளெக்ஸ் வீடுங்க. வீடு பார்த்திங்கனாக்கா தெற்கு பார்த்த சைட்டு, கிழக்கு வாசல். இதில் போர் வந்து 500 அடியில் போர் இருக்குது. நல்ல தண்ணி, போர் கனெக்ஷன். அப்புறம் 5000 லிட்டர் வாட்டர் டேங்க்கு, சம்பு, செப்டிக் டேங்க்கு 4000 லிட்டரு, போர்த்திக்கோ 10க்கு 17, ஹால் 16க்கு 22, மாஸ்டர் ஹால் பெரிய ஹாலு, கிச்சன் 10க்கு 8, டைனிங் 10க்கு 8, ஒரு 10க்கு 16 பெட்ரூம் ஒன்று, 10க்கு 10 ஒன்று, மேலே 16க்கு 16 ஒரு பெரிய மாஸ்டர் பெட்ரூம் ஒன்று. எல்லாமே அட்டாச்சு பாத்ரூம் லெட்ரினோடு இருக்குது. அவுட்டரில் ஒரு பாத்ரூம் கொடுத்துருக்குறாங்க. இது விலை வந்து 90 லட்ச ரூபா சொல்கிறாங்க. அர்ஜென்ட் சேல்ஸு. உடன் கிரயம் பண்ணுறவங்களுக்கு இன்னும் குறைச்சி கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. வீடு விஐபி ஏரியாவில் பள்ளி கல்லூரிகள் அருகில், மிக மிக அருகில் ஒரு அருமையான வீடு. வீடு பிடிச்சிருக்கிறவங்க டிஸ்பிளேயில் நம்பர் கொடுத்துருக்குறோம், கான்டாக்ட் பண்ணுங்கள். உடன் கிரயம் பண்ணுறவங்களுக்கு விலை குறைத்து கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. முதல் முறையாக நம்ம சேனலை பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். ஈரோடு மற்றும் அதன் சுற்றியுள்ள பகுதிகளில் வீடு, நிலம், தோட்டம் வாங்குவதற்கு நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்து ஆதரவு தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.